Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமும் தமிழ் மாதத்தில் 5வது மாதமான ஆவணி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் மிக மிக முக்கியமான மாதம் என்பது ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, ஆன்மீக ரீதியான சிறப்பான திதிகள் இந்த மாதங்களில் வரும். அதனால் இந்த மாதம் ஆன்மீக மாதம் என்று சொல்லப்படுது. இப்போ ஆன்மீக ரீதியான அதிரடியான முக்கியமான நாள் வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய 27ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஆவணியுடைய 11ஆம் நாள், கிழமை அன்னைக்கு புதன்கிழமை. அன்னைக்கு என்ன சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தி திதியானது வருது. வரக்கூட இந்த நாள் சாதாரண நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான நாள் என்று சொல்லலாம். இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறையில் சதுர்த்தி வருவது விநாயகர் அவதரித்த தினமாக கருதப்படுது. ஆமாங்க, விநாயகர் சதுர்த்தியானது இந்த நாளில் கொண்டாடப்படுது. இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கிரகங்களில் ஏற்படக்கூடிய யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த விநாயகர் சதுர்த்தி சாதாரண சதுர்த்தி கிடையாது. கன்னி ராசிக்காரங்க நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒற்றுமையோடு வாழ ஒரு சிறந்த பரிகாரம் இந்த நாளில் வந்து செய்யலாம். அதை செய்யறதுனால நீங்கள் ஒற்றுமையோடு வாழ முடியும். ஸோ ஒற்றுமையோடு வாழ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த விநாயகர் சதுர்த்தியில் தம்பதிகள் ஒற்றுமையோடு வாழ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட பலன் பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் வந்து பார்க்கலாம். இதை நீங்கள் பண்ணுறது வந்து கன்னிராசிக்காரங்க கணவனும் மனைவியும் சேர்ந்து பண்ணணும். அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். சேர்ந்து பண்ணும்போது தான் பரிகாரத்துக்குண்டான பலனை சேர்ந்து பெற முடியும். அதனால் இந்த பரிகாரத்தை கன்னி ராசிக்காரங்க கணவன் மனைவியினர் சேர்ந்து பண்ணுங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது விநாயகர் சதுர்த்தி. இந்த தினம் விநாயகர் அவதரித்த தினமாக கருதப்படுது. மேலும் இது வளர்பிறை சதுர்த்தியாகவும் கருதப்படுது. இந்த தினம் நாம் விநாயகர் பெருமான வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்க்கையில நன்மைகள் என்பது அதிகரித்து கொண்டே செல்லும் என்று கூறப்படுது.
அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி நாளன்று கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை பார்க்க போறீங்க நீங்கள். தம்பதிகள் ஒற்றுமையோடு வாழ விநாயகர் சதுர்த்தி பரிகாரம் வாங்க பார்க்கலாம். கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையோடு வாழ்ந்தாதான் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையும். அப்படி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைந்தாதான் உங்களுடைய பிள்ளைகள் சிறப்பாக வளர்வாங்க. ஒரு குடும்பமே சிறப்பாக இருப்பதற்கு கணவனும் மனைவியும் தான் முக்கியமான காரணமாக திகழ்கிறாங்க. அப்படிப்பட்ட கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து ஒருமைப்பாடு இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பம் நிம்மதியற்ற சூழ்நிலைக்கு போய்விடும். அந்த நிம்மதியை பெறுவதற்கு விநாயகர் பெருமான வழிபாடு செய்யக்கூடிய முறையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போறீங்க. விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகர் பெருமானுக்கு பலவிதமான வழிமுறைகள் பின்பற்றி வழிபாடு செய்யப்படும். அதில் அவருக்கு 21 மலர்கள் வைத்து அர்ச்சனை செய்வது, 21 இலைகள் வைத்து அர்ச்சனை செய்வது, 21 வகையான பழங்கள் வைப்பது, இந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கங்கிறது பலருக்கும் இருக்கும். அதே சமயம் விநாயகர் பெருமானை அலங்கரிப்பதற்காக பல வண்ண பூக்களை வாங்கி வந்து அலங்கரிக்கப்படும். அந்த மாதிரி பூக்களை வாங்கும் பொழுது வெள்ளருக்கு பூவையும் இந்த நாளில் நீங்கள் வாங்கி விநாயகர் பெருமானுக்கு சூட்ட வேண்டும். ஏன்னா இந்த மலரை பொறுமையாக பிரித்து பார்த்தோம் என்றால் அதற்கு நடுவே 2 காம்புகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும். அந்த 2 காம்புகள் தான் கணவனும் மனைவியும். அப்படி கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பூவை மாலையாக தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சூட்டி வழிபாடு செய்தோம் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவி என்றென்று ஒற்றுமையோடு இருப்பாங்க என்று கூறப்படுது. 54 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில பூக்களை பறித்து மாலையாக கோர்த்து கொள்ளுங்க. இதை விநாயகர் சதுர்த்தி என்று புதிதாக வாங்கி வரக்கூடிய விநாயகருக்கு வந்து போடுங்க. வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கும் போடலாம், வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கும் போடலாம். இப்படி இந்த மாலையை போட்டு முடித்து அவருக்குரிய பிரசாதங்கள் நைவேத்தியங்கள் வைத்து மனதார கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டுங்க. விநாயகர் பெருமானின் அருளால் நீங்கள் நினைத்தது போலவே கணவனும் மனைவியும் ஒற்றுமையோடு வாழ முடியும். இந்த பூக்களை பறித்து உங்களால் தொடுக்க முடியாது எனக்கூடிய பட்சத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கடைகளில் விற்கக்கூடிய பூ மாலையை வாங்கி சூட்டுங்க. அப்படி அந்த மாலையை வாங்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து வாங்குங்க. விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்குது. அந்த வகையில் இந்த எருக்கம்பூ மாலையை விநாயகர் பெருமானுக்கு அணிவித்து குடும்ப ஒற்றுமையோடு வாழணுங்கிற நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. இதுதாங்க இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசிக்கு பலன்கள் வந்து பார்க்கலாம் வாங்க. கன்னிராசி உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றத்தை அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு ஆவணி வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். விரயஸ்தானமான 12வது இடத்துல சூரியன் சஞ்சரிப்பதோடு ஞான மோட்சக்காரகனான கேதுவும் சஞ்சரிப்பதால் திடீர் செலவுகள் ஏற்பட்டு சங்கடத்திற்கு ஆளாவீங்க.
யோசிக்காமல் அவசரப்பட்டு சில வேலைகளை இறங்கி அதை முடிக்க முடியாமல் சங்கடப்படுவீங்க. கையிருப்பு கரையும். சிலருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக செலவுகள் ஏற்படும். அப்புறம் சஸ்திரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பார். நோய் பாதிப்பிலிருந்து உங்களை விடுவிப்பார். எதிரி தொல்லை பிரச்சனை வியாபாரத்தில் உண்டாகும். தடைகளை இல்லாமல் செய்வார். அப்புறம் இழுப்பறியாக இருந்த வழக்குகள் வெற்றியை உண்டாக்குவார். அப்புறம் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும். கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். அதுவும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருப்பது அவசியம். வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம எடுத்துக்கொண்ட வேலைகளில் முழு ஈடுபாட்டோடு இருந்தால் வெற்றியடைய முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்பிறை சதுர்த்தியிலேருந்து இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலும் வெற்றி நோக்கி நடைபோடக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து முன்னேற்றம் கிடைக்கும். ருணரேக சஸ்திரு ஜெயஸ்தானத்தில் யோகக்காரகன் ராகு சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய வேலைகள் வெற்றியாகும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் போட்டிகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். உடல் பாதிப்புகள் விலகும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் வியாபார முன்னேற்றம் அடையும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு 2, 4, 6ஆம் இடங்களில் பார்ப்பதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடன் தொல்லை விலகும். தாய்வழி உறவுகள் வகையில் ஆதரவு கிடைக்கும். மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். உங்கள் செல்வாக்கு எல்லா வகையிலையும் உயரும். விரயஸ்தானத்தில் சூரியனுக்கு எதுவும் சஞ்சரிப்பதால் செலவுகளில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல்லையும் நிதானம் தேவை. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் வந்து தைரியம் கொண்டவராக இருந்தாலும் எந்த ஒன்றிலும் பின்விளைவு பற்றி யோசித்து செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு ஆவணி வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். தைரிய வீரிய பராக்கிரமக்காரகனான செவ்வாய் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் அவசர முடிவுகள் எடுத்து அதன் வழியாக சங்கடத்திற்கு ஆளாகக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். விரயஸ்தானத்தில் சூரியனுக்கு எதுவும் சஞ்சரிப்பதால் தேவையற்ற செலவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளும் எதிர்பார்த்த ஆதாயத்தை வழங்காமல் போகும் என்பதால் இந்த டைம் முழுவதும் வழக்கமான வேலைகளில் மட்டும் ஈடுபடுவது நன்மை தரும். பிறருடைய ஆலோசனைகளை ஏற்பது, கண்டிப்பாக அவங்க காட்டக்கூடிய வழியில் செல்வது, இதனால் பொருளாதார இழப்பு ஏற்படும் என்பதால் எதிலும் எச்சரிக்கை தேவை. 10வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு வேலையில் சங்கடங்களை ஏற்படுத்துவார். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றத்தை உண்டாக்குவார். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவிற்கு ஆதாயம் கிடைக்காம போகும். நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். இருந்தாலும் ருணரேக சஸ்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை உண்டாவதால் சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்கும்.
உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்பு விலகும், வழக்குகள் முடிவுக்கு வரும், செல்வாக்கு உயரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.